எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் மக நட்சத்திரத்தை பற்றி நீங்கள் அறிந்ததும் நீங்கள் அறியாததும், அதாவது நம்ம வாழ்க்கையில் நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். ஆனால் சில இடத்துல வந்து பார்க்கும் பொழுது இதெல்லாம் நமக்கு தெரியவே இல்லையே அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு வரும். ஒவ்வொருத்தருக்குமே நம் கற்றது அப்படிங்கிறது கையளவு அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு விஷயம் ஏதாவது ஒரு இடத்துல கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு தேடுதலோடு இருக்கும் பொழுது நிச்சயமாக புது விஷயங்களை நம்மளால் ஈஸியாக வந்து கற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ மூலிமா நான் சொல்லிக்க விரும்புகிறேன். சரி, இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸில் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, அதாவது மக நட்சத்திரம் அப்படிங்கிறது கேதுவோட நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். காலபுருஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது வீடு, அதாவது சிம்ம மண்டலம்னு சொல்லுவோம். அதாவது மேஷ மண்டலம் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு, சிம்ம மண்டலம்னு சொல்லுவோம். சிம்ம மண்டலத்தில் முதன்மையான நட்சத்திரம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டால் மக நட்சத்திரம் தான். மக நட்சத்திரம் அப்படிங்கிறது முழு நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால மக நட்சத்திரத்தில் பிறப்பதே வந்து சிறப்பு அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே அமைதியாக இருந்து தன்னுடைய காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு வல்லமை பெற்ற ஒரு ராசி அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனால் வந்து இது நிறைய பேருக்கு தெரியும் சார், தெரியாத சில விஷயங்களை சொல்லுங்கள், அதை தான் அதுக்காக தான் இந்த வீடியோ பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? இதை சொல்கிறேன் கேட்டுக்குங்க. உங்களுடைய ஜாதகத்தின்படி நீங்கள் வந்து மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்கன்னா நீங்கள் முதல் பிள்ளையாக இருந்தால் கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மேன்மையை அடையறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்னு உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. நீங்கள் மக நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் மட்டும் போதும், உங்களுக்கு வந்து நிறைய வந்து மெமரி பவர் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். அதாவது ஒரு விஷயத்தை வந்து ஞாபகம் வைத்து கொண்டு அந்த ஞாபகம் வச்சுட்டு இந்த போட்டிகள்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது மெமரி போட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி போட்டிகளில் வந்து நீங்கள் கலந்து கொண்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அப்போ நீங்கள் வந்து மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா நல்ல ஞாபக சக்தி அப்படிங்கிறது இருக்கும். எப்பொழுதுமே இருக்குமா சார் அப்படின்னா கிடையாது. ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எது வரைக்கும் சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பன்னெண்டு வயசு வரைக்கும் இந்த ஞாபக சக்தி அப்படின்னு சற்று அதிகமாகவே இருக்கும். அடுத்து வந்து இந்த பேர் புகழ் அப்படிங்கிற விஷயத்துக்கு நீங்கள் ரொம்ப அதிகமாக ஆசைப்படுவீங்க. இந்த இந்த பேர் புகழுக்கு அதிகமாக ஆசைப்படக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிற விஷயம் உங்களோட ஜாதகத்துக்கு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி பெருசாக கவலைப்படாதீங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து உங்களை நல்லவங்க அப்படின்னு சொல்கிறவங்க எப்பொழுதுமே உங்களை நல்லவங்க அப்படின்னு சொல்ல சொல்லணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கும். அதனால் அவங்க சொல்கிறதுக்காக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு நீங்கள் கரெக்டாக இருங்க, அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்பொழுதுமே இந்த பெருமை அப்படிங்கிறது, இந்த தற்பெருமை சொல்லுவோம் இல்லையா, தற்பெருமை அப்படிங்கிறத கொண்ட நபர்களாக இருப்பீங்க. உங்கள் மேலே வந்து யாராவது வந்து ஒரு ரொம்ப பெருமையாக பேசினாருன்னு நினச்சிக்கோங்களேன், உங்களை மீறி உங்களுக்கு வந்து அந்த மனம் அப்படிங்கிறது அதன் மேலே ஒரு லயத்து விடும். அதாவது அது ரொம்ப பிடிச்சிரும். அப்படி வந்து பிடிக்கும் பொழுது என்ன ஆகிடும்னா அந்த பர்சன் வந்து உங்களை ஈஸியாக வந்து ஓவர் கம் பண்ணிடுவார், அப்படிங்கிறதுனால யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி பெருசாக வந்து காதில் வாங்கிக்காம, அல்லது இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த லெவலை நோக்கி போயிட்டே இருப்பீங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் நடப்பதை விட்டு விட்டு பறப்பதற்கு ஆசைப்படுவீர்கள். நீங்கள் வந்து இப்போ ஒரு விஷயம் இருக்குது, இந்த விஷயத்தை செஞ்சால் இது உங்களுக்கு ச கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். நீங்கள் இதை விட இன்னும் ஒரு பெட்டரான ஒரு விஷயத்தை தேடி போகலாமா, இன்னும் நம்ம பெருசாக நம்ம ஏதாவது பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாலே அதுவே வந்து உங்களுக்கு நிறைய இருக்கும். ஆனால் அதை விட்டுட்டு நீங்கள் பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கும். அது உங்களோட இயல்பு. முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி சில விஷயத்தை வந்து மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன், உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவான விஷயம் அது. அடிக்கடி கடந்த காலத்தை பற்றியே யோசித்து கொண்டு இருப்பீர்கள் அப்படிங்கிற சொல்லலாம். எப்பொழுதுமே தனியாக போய் உக்காந்துப்பீங்க. எப்போல்லாம் நீங்கள் தனியாக போய் உக்காந்துக்கிறீங்களோ அப்போல்லாம் உங்களோட கடந்த காலத்தை பற்றி நீங்கள் யோசிப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு தனியாக இருக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். கூட கூட்டத்தோட ஃப்ரெண்ட்ஸோடவே இருக்கிற மாதிரி பிளான் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி நீங்கள் தனியாக இருக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலை அப்படிங்கிறது வந்தால் கடந்த காலத்தை பற்றி யோசிக்காதீங்க. வருங்காலம் எப்படி இருக்கும், நம்ம ஃபியூச்சர் அப்படின்னு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபியூச்சரிஸ்டிக்காக அதை யோசிச்சிங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னா கடந்த காலத்தை எண்ணி வருந்தக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுனால இதை நான் சொல்கிறேன். புரியுறதுங்களா? அதே போல் மற்றவர்களுக்கு வந்து அறிவுரை அப்படிங்கிறது சொல்வது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு உங்ககிட்ட வந்து ஒருத்தர் அறிவுரை சொல்லணும் அப்படின்னு நினச்சாலே ஒரு அலட்சியப்படுத்துவீங்க நீங்கள் அவரை. அதாவது இவர் என்ன பெருசாக நமக்கு சொல்லிட போறாரு, எல்லாமே எனக்கு தெரியுமே, இவர் என்ன நமக்கு பெருசாக சொல்லிட போறாரு அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி விஷயத்தை மட்டும் தவிர்த்துருங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்கிட்டையும் கட்டாயம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அப்படி முக்கியமான விஷயம் இல்லைனாலும் ஒரு விஷயம் இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒருத்தர் சொல்கிறத காது கொடுத்து கேட்டாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் அப்படின்னு உங்களுக்கு வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நினச்சதை நினச்ச மாதிரியே நடக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ரொம்பவே ஜாஸ்தி. எல்லா நேரத்துலையும் அது வந்து உங்களுக்கு கை கொடுக்காது. எல்லா நேரத்துலையும் நீங்கள் நினச்சதை நினச்ச மாதிரியே நடக்காது அப்படிங்கிறதுனால அப்படி நடக்கல அப்படின்னா மனம் உடைந்து போகாதீர்கள் அப்படிங்கிறத இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். புரியுறதுங்களா? ஏன்னா உங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஃபேவராகவே இருந்திருக்கும். ஆனால் வந்து பிற்பகுதியில் வாழ்க்கையில் பிற்பகுதி அப்படின்னு சொல்லும்போது முப்பது வயதை கடந்ததற்கு பிறகு நிறைய வந்து லாஸ் அப்படிங்கிற விஷயத்தையும், நிறைய அவமானம் அப்படிங்கிற விஷயத்தையும், நிறைய சேலஞ்சஸ் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். தைரியமாக இருங்க. எல்லாத்தையும் வந்து எல்லாத்தையும் வந்து ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அப்படிங்கிறத வளர்த்துக்கொள்வது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். மற்றவர்களால் வந்து புரிந்து கொள்ள முடியாதவர்களாக இருப்பீர்கள் சொல்லலாம். அதாவது ஒருத்தர் வந்து உங்களை வந்து ஜட்ஜே பண்ண முடியாது. இவர் எந்த நேரத்தில் எப்படி யோசிப்பார் அப்படிங்கிறது தெரியாத ஒரு தன்மை அப்படின்னு உங்களோட ஜாதகத்துக்கு இருக்கும். நீங்கள் வந்து இதெல்லாம் செய்ய மாட்டார் அப்படின்னு நீங்கள் ஒருத்தர் நினச்சிங்கன்னு நினச்சிக்கலாம். அதாவது உங்களை வந்து ஒருத்தர் நினைக்கிற இதெல்லாம் அவர் செய்ய மாட்டார் அப்படின்னு நினச்சாருன்னா நீங்கள் வந்து அந்த செயலை செஞ்சுட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு நபர் உங்களுக்கே வந்து சில நேரங்கள் உங்களுக்கே வந்து பல நேரங்களில் வந்து நீங்கள் வந்து ஒரு புரியாத புதிராகவே இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு நான் ஒரு சிம்பிளான விஷயத்த சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு எப்போல்லாம் வந்து ரொம்ப மென்டல் ப்ரெஷர் அப்படிங்கிற விஷயம் இருக்கோ போய் அமைதியாக உட்காந்துருங்க. அமைதியாக நீங்கள் உட்காந்துட்டு இருந்தாலே பெரிய ஒரு ப்ரெஷர் அப்படின்னு உங்களுக்கு இருக்காது. நான் அமைதியாக உட்காரதான் சொன்னால் எதை பற்றி யோசிக்காமல் உட்காரணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். புரியுறதுங்களா? அதே போல் வந்து வாகனங்களை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பீர்கள்னு சொல்லலாம். அதாவது உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வாகனத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து அலுத்து போயிடும். இந்த வண்டி வேண்டாம், இந்த வண்டியை விட நம்ம இன்னும் கொஞ்சம் பெட்டரான விஷயத்துக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரும். வண்டி வாகனத்தின் மேலே ஒரு பெரிய ஒரு கிரேஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி விஷயத்தில் வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பயணங்களில் வந்து அதிகமான ஆர்வம், அதிகமான கவனம், அதிகமான ஒரு ஈர்ப்பு அப்படின்னு சொல்லி இருக்கும். பயணங்கள் செய்வதில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சும்மாவாவது ட்ராவல் பண்ணணும், சும்மாவாவது ஒரு கொஞ்சம் தூரம் போயிட்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அதெல்லாம் நல்லது தான். பட் அது வந்து கொஞ்சம் லிமிட்டடாக இருந்தால் அது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். மற்ற மொழிகளில் கற் கற்பதில் வந்து ஆர்வம் அப்படின்னு சொல்லி சற்று அதிகமாகவே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு அந்நிய மொழி, அந்நிய பாஷை அப்படின்னு தெரிந்து வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டு இருந்தீங்கன்னா அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தையும் பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அப்படிங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாலு லாங்குவேஜாவது குறைஞ்சது தெரிஞ்சுக்குங்க. வெறும் பேச கேட்டால், அதாவது ஒருத்தர் வந்து பேசினா புரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் இருந்தாலே போதும். எழுதணும், பெரிய நீங்கள் புலமை பெறணும் அப்படின்லாம் நான் சொல்லலை. ஒருத்தர் சொல்கிறத வந்து உங்களுக்கு அட்லீஸ்ட் உங்களுக்கு புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் இருந்தீங்க, அட்லீஸ்ட் பதில் பேசக்கூடிய வகையில் இருக்கீங்கனாலே போதும். அது உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தையும் பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். என்டர்டைன்மெண்ட்டுக்கு அதிகமான ஒரு முக்கியத்துவம் அப்படின்னு கொடுப்பீங்க. என்டர்டைன்மெண்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை உங்களுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் கொடுத்தது ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வந்து கலை சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கீங்க அப்படின்னு நினச்சிக்கலாம், அது வந்து கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போயிடும் அப்படின்னு சொல்ல முடியும். உங்கள் வாழ்க்கையில் வந்து நடுப்பகுதி அப்படிங்கிற சொல்லுவாங்க, நடுப்பகுதி மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வாழ்க்கையில் வந்து பிற்பகுதி, அதாவது நாற்பது ஐம்பது வயதிற்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு உச்சத்தை வந்து தொடுவது வந்து உறுதி அப்படிங்கிறத சொல்ல முடியும். இங்கே நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு பொருந்தி வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கணும். மக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் எந்த பாதத்தில் பிறந்திருந்தாலும் நீங்கள் சொன்ன மோஸ்ட் ஆஃப் the விஷயங்கள் வந்து உங்களுக்கு பொருந்தி இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் இதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழோட கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு அறுநூறு எழுநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.